ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம உளுத்தம் பருப்பை வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட ஜவ்வரிசி இல்லைன்னா சாதாரண அரிசி கூட சேர்த்திக்கலாம். வாங்க இது வாங்க இந்த மூணு பொருளையும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், அடுப்பை ஆன் பண்ணி பேன் வச்சாச்சு. பேன் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ இதில் நம்மளோட இன்க்ரீடியன்ஸை சேர்த்திக்கலாம். இது நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா ப்ரௌன் கலராக சேஞ்ச் ஆகணும், அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. ஏன்னா இதில் வந்து நம்ம ஜவ்வரிசி சேர்த்துருக்கோம், அப்புறம் உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கோம், அப்புறம் பச்சை பயிறு சேர்த்துருக்கோம். இதில் வந்து வெல்லமும் ஆட் பண்ண போகிறோம், பாலும் மிக்ஸ் பண்ண போகிறோம். அதனால் வந்து ரொம்ப ஹெல்த்தியான டிஷ் இது. பாருங்கள், இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டோம். இது வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நல்லா கூல் ஆகட்டும். அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்க. இது பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியானது. பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து இதை வந்து எடுத்துக்கலாம். இந்த பாயசத்தை வந்து சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியானது கூட. மாசமாக இருக்கிறவங்க, சின்ன குழந்தைங்க, வயசுக்கு வந்திருக்கிறவங்க எல்லாருமே வந்து இதை சாப்பிட்லாம். மந்த்லி பீரியட்ஸில் இருக்கிறவங்க வந்து இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப டயர்ட்னஸ்ஸு, இந்த மாதிரி உடம்பு வலி அதெல்லாம் வந்து இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்னஸாக ஃபீல் பண்ணுவீங்க. குழந்தைங்க இப்போ தான் வந்து எழுந்து நடக்க ஆரம்பிக்கிறாங்களா, அவங்களுக்கு கண்டிப்பாக இதை வந்து செஞ்சு கொடுங்க. நல்லா வந்து போன் ஸ்ட்ரென்த் வந்து நல்லாயிருக்கும், சீக்கிரமாக நடக்க ஆரம்பிப்பாங்க. ரொம்ப ஹெல்த்தியானது கூட. பாருங்கள், டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் இது நல்லா கூல் ஆகிடுச்சு. நான் வந்து இதை வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்திருக்கேன். இதோடு வந்து ரெண்டு ஏலக்காயும் சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையும் வந்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நான் இங்கே சுகர் எடுத்துக்கல. பாருங்கள், கருப்பட்டி வெல்லம் தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட சாதாரண வெல்லம் இருந்தால் கூட எடுத்துக்கலாம், இல்லைன்னா நாட்டு சர்க்கரை இருந்தால் கூட எடுத்துக்கலாம். பாருங்கள், இங்கே நான் ஒரு மீடியம் சைஸில் கொப்பரை தேங்காய் தான் எடுத்திருக்கேன். கொப்பரை தேங்காய் இல்லைன்னா சாதாரண தேங்காய் கூட எடுத்துக்கலாம். இதையும் வந்து நான் மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன்.
பாருங்கள், இப்போ இந்த பவுடரில் நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்க போகிறேன். தண்ணி சேர்த்திக்கிட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம். இது கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னொரு ஹாஃப் டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்திக்கிறேன். இதை வந்து அடுப்பில் வச்சு லோ ஃப்ளேமில் நல்லா வந்து கட்டி இல்லாமல் நல்லா வந்து கொதிக்க வச்சுக்க போகிறோம். இதில் வந்து கொஞ்சம் தண்ணி வந்து அதிகமாகவே தேவைப்படும். ஏன்னா வந்து இதில் நம்ம ஜவ்வரிசி சேர்த்துருக்கோம். ஜவ்வரிசி வந்து சீக்கிரமாக கெட்டித்தன்மை ஆகிடும். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேவையாக இருக்கும்போது தண்ணி சேர்த்திக்கலாம். பாருங்க பாருங்கள், ஒரு ஹாஃப் லிட்டர் மில்க் எடுத்து பாயில் பண்ண வச்சுருக்கேன். இது நல்லா பாயில் ஆகட்டும். பாருங்கள், ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு பாதாம், அரை கைப்பிடி அளவுக்கு கேஷ்யூ, கொஞ்சமாக ட்ரை கிரேப்ஸ் எடுத்திருக்கேன். இந்த நட்ஸ் கிரைண்டரில் போட்டு லைட்டாக கிரைண்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பாதாம் கிரைண்ட் பண்ணிக்கிட்டோம். இப்போ கேஷ்யூவை கிரைண்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்மளோட பாயாசம் வந்து இங்கே நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இதில் கருப்பட்டி வெல்லத்தை சேர்த்திக்கலாம். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தேவையான அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்திக்கலாம். பாருங்கள், இது எல்லாத்தையும் நட்ஸ் கிரைண்டரில் வச்சு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ இது வந்து ஒரு பேன் வச்சு அதில் கொஞ்சமாக நெய் ஊற்றி இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்மளோட பாயாசம் இங்கே கொதிச்சிட்ருக்கு. பாருங்கள், அடுப்பு ஆன் பண்ணி பேன் வச்சாச்சு. பேன் நல்லா ஹீட் ஆகிட்டுருக்கு. இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்க்கணுன்னு தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். பாருங்கள், நம்மளோட பாயாசம் இங்கே கொதிச்சிட்ருக்கு. இப்போ இதில் நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்க மில்கை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் தேவையோ அந்த அளவுக்கு மில்க் சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக வறுக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் லைட்டாக வறுபட்டால் போதும். பாருங்கள், இது நல்லா வறுபட்டுருச்சு. ஸ்மெல்லு சூப்பராக வருது. நெய், கொப்பரை, பாதாம், கேஷ்யூ இதை எல்லாத்தையுமே கலந்து ஸ்மெல் சூப்பராக இருக்குது. இப்போ இதை வந்து ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நம்மளோட பாயாசம் பாருங்கள் நல்லா கொதிச்சிட்ருக்கு. பாருங்கள், இவ்வளோ திக்னஸில் இருக்குது. இது ஆறுனா இன்னும் கொஞ்சம் வந்து கெட்டித்தன்மை வரும். அதனால் கொஞ்சம் தண்ணி மாதிரியே இருக்கட்டும். இதை நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு கூட குடிக்கலாம், இல்லைனா அப்படியே கூல் ஆனதுக்கப்புறம் கூட குடிக்கலாம். சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற இந்த ஐட்டத்தை வந்து இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்மளோட ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான உளுத்தம் பருப்பு பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.